பொதுமக்களுக்காக திரையிடப்பட்ட ஸ்பெஷல் பிரீமியரில் அமோக வரவேற்பு பெற்று உங்களை பரவசப்படுத்த ஃபயர் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் பிப்ரவரி 14 முதல்.
சத்தமாவா?
பரவாயில்லைங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much. Like இதுதான் ஃபஸ்ட்டு வெளியில் இந்த படத்தை காட்டுறது. ஸோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கீங்க. அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம். எனக்கு எப்பவுமே ப்ரெஸ்ஸில் இருக்க எல்லாருமே எனக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான். ஸோ ஒரு Family மாதிரி. ஸோ நீங்கள் வந்து படம் ரொம்ப நல்லா இருக்குது, காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு காமெடி படத்தில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பூஸ்டப்ஸாக இருக்குது. So thank you so much. இதே மாதிரி ஆடியன்ஸும் சொல்லணுன்ட்டு ஆசைப்பட்றோம். நீங்கள் தான் சொல்லணும் ஆசைப்பட்றோம்.
Yeah, thank you so much. இந்த ஷூட்டிங் அப்போவே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா இருந்தது. Thank you to our director sir Pratap sir. எனக்கு அவ்வளோ நல்ல படமும் நல்ல டீமோட ஒர்க் பண்ண சான்ஸ் கொடுத்தாங்க. And of course my hero. And finally this movie is here for you. நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் பாருங்க.
And thank you for the team.
எல்லாரும் thanks.
Actually எங்கள் டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். டேரக்டர் என்னோட லவ் இவர். ஸோ இவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Producer and music director Imman sir and Yogi Babu, Sathyaraj, எல்லாம் இருக்கிற எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு பர்சனலாக படம் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனாலே நான் அந்த thanks சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much.
Okay, தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா, போகலாம்.
Thank you, thank you.
Thank thank
Jai sir, ஒரே ஒரு கேள்வி, எப்படி ஞாபகம் இல்லை, நீங்க சொல்லுங்க.
இல்லை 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 என்ன சொல்லணும்?
சுந்தர் சி படத்தில் நடிச்ச அனுபவம் தான் இப்படி ஒரு காமெடி கலாட்டாவில் திருப்பியும் நடிக்க ஒரு, ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது படம்.
இல்லை, ஆமாம் ஆமாம், அதாவது அது நீங்கள் டேரக்டரை தான் கேட்கணும். அவர் தான் டேரக்டர், அவர் தான் படம் எடுத்தார். நான் அவரும் ஆக்ட் தானே பண்ணேன்.
அதான் சார் வாழ்த்து.
ஆமாம்மா, இல்லை அவர் என்ன கேட்குறேன்னா, சுந்தர்சி சார் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லி பண்ணீங்களான்னு கேட்குறாரு. ஆக்சுவலி டேரக்டர் கதை சொல்லும் போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் கொண்ட ஒரு படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அண்ட் ஆல்சோ காமெடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது படமாக பார்க்கும்போது தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஃபீல் ஆச்சு.
இல்லை, அதே கோயம்புத்தூர் சீக்வன்ஸ் எல்லாமே சிறப்பாக இருக்குது.
மற்றபடி
இன்னும் சொல்ல போனால் அதை இப்போ அவரு பேய்க்கு தாவிட்டாரு, நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துருக்கீங்க, பிரமாதமாக இருக்குது.
ஆமாம். ஸோ thank you. நல்லா இருந்தால் ஓகே தான். Thank you.
thanks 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 தேங்க்ஸ்மா.
இன்னும் சவுண்டாவா? ஹலோ எவ்ரிபடி, thank you எல்லாருமே வந்ததுக்கு, சப்போர்ட் பண்ணதுக்கு. உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சா படம்? ஸோ வந்து ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம். அண்ட் ரொம்ப நாளாக அது வந்து ஸ்க்ரீனில் வரதில்லை. ஸோ I think இந்த படம் பேபி அண்ட் பேபி வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இந்த சான்ஸ் தந்ததுக்கு வந்துட்டு பிரதாப் சார் அண்ட் யுவராஜ் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கோ ஆர்டிஸ்டாவுமே வந்துட்டு ஜெய் சாராக இருக்கட்டும், யோகி பாபு சாராக இருக்கட்டும், இவங்க எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இமான் சாரோட மியூசிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆக்சுவலி நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன். எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நிறையா சீன்ஸ் வந்து செம ஃபன்னாக இருந்துச்சு. நிறைய ரிலேட்டபிள் கண்டென்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆக்சுவலி ஒரு படத்தை வந்துட்டு ஒரு நல்ல காமெடி படம், ஒரு நல்ல ஃபேமிலி காமெடி சென்டிமெண்டல் எல்லாமே சேர்ந்து ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி எனக்கு வந்திருக்கு. அண்ட் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
Anna, okay.
வணக்கம் பிரஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வணக்கம். அண்ட் என் பேர் பிரதோஷ். அண்ட் என்னோட முதல் படம் பேபி அண்ட் பேபி. அண்ட் ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. படம் நடித்தேன் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல, உண்மையாவே சொல்ல, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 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 ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு ஒரு படம் பிரதாப் அண்ணா கொடுத்துருக்காரு. உண்மையாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நானே உட்காந்துட்டு. நான் பண்ணுற சீனை தாண்டி நோட்டீஸ் பண்ணுறத விட எல்லாருமே பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்துச்சு. டக்கு டக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, அது அந்த கேப்பில் சிரிச்சுக்கிட்டே இருந்தோம். அண்ட் இமான் சார் மியூசிக் வந்து சூப்பராக இருக்குது. அதாவது ஒவ்வொரு பிஜிஎம்மே பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி ஒரு ஒரு ஊரில் நடக்கிற ஒரு சின்ன ட்ராமாவாக இருக்கட்டும் சரி, இந்த சைட்லேருந்து துபாயிலேருந்து வரும்போது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அண்ட் இதுக்கு ஒர்க் பண்ண நம்ம கேமராமேன் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. And Yuvaraj sir, congrats sir, first project. And இது வந்து ஒரு சூப்பர் ஹிட்டாக வரும் அண்ட் மனசார வேண்டிக்கிறேன். அண்ட் பண்ணியிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட சப்போர்ட். அண்ட் ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுற எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் சினிமாவில் வந்துட்டு பேபி அண்ட் பேபி தான். அண்ட் இது எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துச்சு. அண்ட் இந்த படம் நீங்கள் வந்து February 14 release ஆகுது. மனசார வந்து குடும்பத்தோட நீங்கள் தைரியமாக வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு போகலாம். உங்களோட அன்பு ரொம்ப தேவை. ஸோ மறக்காமல் பாருங்கள் Baby and Baby February 14. Thank you so much. Thank you, thank you.
Sir எல்லாத்துக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். எனக்கு அவ்வளோ வந்து இது கிடையாது, மேடை பேச்சு அவ்வளோ வராது. அதனால் கொஞ்சம் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த படம் வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல காமெடியாகவும் நல்ல ஹோம்லி நல்ல இது சார் வரல சார், பேச்சு வரல, சாரி சாரி.
சார் பக்கத்துல உட்காந்துதான் நான் இப்போ மூவி பார்த்தேன். நான் என்ன பண்றது, இங்க வெளில வெயில்ல வச்சிருக்கீங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இங்க வரட்டா?
இல்ல இல்ல, லைட்டா கர்வ்
இல்லை வெயில் வெயில் ஓவர் அடிக்குது.
ஓகேயா?
ஓகே.
ஓகே ஓகே. முதல் தடவை தான் நான் பேபி அண்ட் பேபி இன்னைக்கு நம்ம பார்த்தோம், சேர்ந்து பார்த்தோம். பார்க்கும்போது பிரதாப் சாருக்கு பக்கத்துல உட்காந்துட்டு தான் பார்த்தோம். சார் கிட்ட சொன்னேன், சார் வாங்க ப்ராப்பராக உட்காருங்க. இல்ல நான் பல தடவை பார்த்துருக்கேன், பட் உண்மையிலேயே ஒவ்வொரு தடவை நாங்க சிரிக்கும் போது சார் கூட இது வரைக்கும் சிரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ லைக் அவ்வளோ காமெடி எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் ஜெய் சார், நான் இது சொல்லியே ஆகணும், நீங்க ரியாக்ஷனே கொடுக்காம லைக் நம்ம வீடு ஜாஸ்தி சிரிக்க வச்சிட்டீங்க அவ்வளோ.
இது அப்படியே தமிழ்ல ஒரு வாட்டி சொல்லிருங்க.
உங்க வாய்ஸ் கேட்காத இது இப்போ. அப்ப நான் தப்பிச்சிட்டேன். சரி, ரொம்ப நாள் கழிச்சு நான் திருப்பி மூவி பண்ணியிருக்கேன். அண்ட் இது ஃபுல்லாகவே ஃபேமிலி படம் அண்ட் காமெடி ஃபிலிம். ஸோ எல்லாருமே லைக் சேர்ந்து வந்து மூவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க.
வாங்க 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 வாங்க. வந்திருக்க அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. மொதல் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கேனுங்க. அன்றைக்கே சொன்னேன், இதுதான் ஃபஸ்ட்டு படம், எங்களால் முடிஞ்சதை நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும்னு நினச்சேங்க. ஒரு அளவுக்குள்ள நல்லாவே வந்திருக்குதுங்க. நீங்களும் எல்லாம் படத்தை நல்லபடியாக ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. ஜெய் சாருக்கு நம்ம பிரகையா, தானியா, பாப்ரி தம்பி, அப்புறம் சத்யராஜ் அண்ணா, யோகி பாபு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் மற்ற சிங்கம்புலி அண்ணா, ஆனந்தராஜ் சார், ஸ்ரீமன் சார், மொட்டை ராஜேந்திர அண்ணா எல்லாருக்குமே நன்றியை, கிங்ஸ்லி சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. மெயினாக எங்கள் டைரக்டர் வந்து ரொம்ப ஒரு ஃபன்னான கதையை நல்லா சிரிக்க வச்சுருக்காருன்னு நம்புகிறேங்க. எல்லாம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணீங்களா? உங்களுக்கு படம் ஓரளவுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்களா? ரொம்ப சந்தோஷம் சார். அதே மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறது, குடும்பத்தோடு வந்து தியேட்டரில் படத்தை பாருங்கள். பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருந்து மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு வரலாம். மற்றது என்னங்க, ஜெய் சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. படத்தில் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாருங்க. இதை பார்த்தீங்க இல்லைங்க, இந்த போர்டை தூக்கி எடுத்து வைக்கிறாரு எங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு குடும்பமாக ஒர்க் பண்ண எல்லாருமே அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் இணையிற மாதிரி வெற்றியை கொடுக்கணும் எல்லாருமே. நீங்கள் ரொம்ப நன்றிங்க, வணக்கங்க.